அனைவருக்கும் உங்கள் ஆசிரியர் ஹேமலதாவின் இனிய வணக்கங்கள். 5ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் சமூக அறிவியல் அலகு 2 நீர்க்கோளம். அதில் மதிப்பீடு பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இங்கே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு 4 பதில்கள் இருக்குது. அதில் எது சரியான பதிலோ அதை தேர்ந்தெடுத்து இங்கே எழுதணும். 1. நீர்க்கோளம் என்பது பூமியின் மேற்பரப்பில் உள்ள மொத்த டேஷ் அளவை குறிக்கும். காற்று, நீர், நிலம், தாவரங்கள். நீர். இதுதான் சரியான விடை. இதை இங்கே எழுதணும். 2. பொருந்தாதவற்றை கண்டுபிடின்னு கேட்டிருக்காங்க. கங்கை, அட்லாண்டிக், ஆர்டிக், பசிபிக். இதில் பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக், ஆர்டிக், பசிபிக்னா 5 பெருங்கடல்கள். கங்கைன்றது நதி. அப்போ பொருந்தாதது எது? கங்கை. 3. நீர்ப்பரப்பின் அனைத்து பக்கங்களும் நிலத்தால் சூழப்பட்டிருந்தால் டேஷ் என அழைக்கப்படுகிறது. இப்போ 4 புறமும் நிலத்தால் சூழப்பட்டிருந்தால் அந்த இங்கே நீர் இருக்கும். அதுக்கு என்ன சொல்லுவோம்? ஆறு, வளைகுடா, ஏரி, விரிகுடா. ஏரி. 4. ஆவியாதல் என்பது நீர் சுழற்சியின் டேஷ் படிநிலை. முதல், இரண்டாம், மூன்றாம், நான்காம். ஆவியாதல் என்பது நீர் சுழற்சியின் முதல் படிநிலை. அதை எடுத்து இங்கே எழுதணும். உட்செல்லும் நிலத்தால் சூழப்பட்ட பெரிய கடல் பகுதி டேஷ் ஆகும். கடல், நீர்ச்சந்தி, விரிகுடா, குளம். விரிகுடா. ரோமன் லெட்டர் 2. பொறுத்துக. இதை படிக்கிறேன், கவனிச்சுக்கோங்க. அப்புறம் சரியான விடையை நீங்கள் பொருத்தி எழுதலாம். நன்னீர் உப்பங்கழி இந்திய பெருங்கடலையும் வங்காள விரிகுடாவையும் இணைக்கிறது. உள்நாட்டு உப்பு ஏரி ஆவி சுருங்குதல். சம்பார் ஏரி பாக் நீர்ச்சந்தி மேகங்கள் உருவாதல். ஒடிசாவில் உள்ள சிலிக்கா கொல்லேறு ஏரி. இப்போ பார்த்தீங்கன்னா நன்னீர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு சரியான பதில் கொல்லேறு ஏரி. உப்பங்கழி ஒடிசாவில் உள்ள சிலிக்கா. 2. இந்திய பெருங்கடலையும் வங்காள விரிகுடாவையும் இணைக்கிறது பாக் நீர்ச்சந்தி. உள்நாட்டு உப்பு ஏரி சம்பார் ஏரி.
ஆவி சுருங்குதல், மேகங்கள் உருவாதல். மறுபடியும் இப்போ சரியா சொல்றேன் பாருங்க. நன்னீர், கொல்லேறு ஏரி, உப்பங்கழி, ஒடிசாவில் உள்ள சிலிக்கா, இந்திய பெருங்கடலையும் வங்காள விரிகுடாவையும் இணைக்கிறது. பாக் நீர்ச்சந்தி, உள்நாட்டு உப்பு ஏரி, சம்பார் ஏரி, ஆவி சுருங்குதல், மேகங்கள் உருவாதல். அடுத்தது ரோமன் லெட்டர் 3, சரியா தவறா என்று எழுதுக. இந்த வாக்கியம் சரியா இருந்தால் சரின்னு எழுதணும், தவறா இருந்தால் தவறுன்னு எழுதணும். பூமியில் 97% நீர் உப்பாக உள்ளது. சரி. நமது அன்றாட தேவைகளுக்கு நீர் தேவையில்லை. நீர் இல்லாமல் நம்ம வாழ முடியுமா? அன்றாட தேவைக்கு நீர் அவசியம். ஆனால் இந்த வாக்கியம் தவறு. கடல் நீர் இனிப்பாக இருக்கும். கடல் நீர் எப்படி இருக்கும்? உப்பாக தானே இருக்கும். ஆனால் இனிப்பாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த வாக்கியம் தவறு. நாம் பாத்திரங்களை கழுவி முடிக்கும் வரையில் குழாயை திறந்து வைத்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம பாத்திரம் கழுவு வரலையும் அப்படியே குழாயை திறந்தே வச்சிருக்கணுமா? என்ன பண்ணணும்? மூடி தானே வைக்கணும். அப்போ இந்த வாக்கியம் தவறு. நாம் நீரை சேமிக்க வேண்டும். அது சரி. ரோமன் லெட்டர் 4, பின் வருவனவற்றிற்கு விடையளிக்க. நீர்க்கோளம் வரையறு, பக்க எண் 111. ஒன்றாவது கேள்விக்குரிய பதில் நான் சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. நீர்க்கோளம் என்பது பூமியின் மேற்பரப்பில் உள்ள நீர், நிலத்தடி நீர் மற்றும் காற்றில் கலந்துள்ள நீர் ஆகிய பூமியில் உள்ள மொத்த நீரையும் குறிக்கும். இந்த நீரானது திட, பனிக்கட்டி, திரவ மற்றும் வாயு நிலைகளில் காணப்படுகிறது. இரண்டாவது கேள்வி பாருங்க. நீர்க்கோளம் முக்கியமானது ஏன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பக்க எண் 113. நீர்க்கோளத்தின் முக்கியத்துவம் இதுலேருந்து எழுதணும். நமது அன்றாட வாழ்வில் நீரின் தேவை மிகுதியாக உள்ளது. பருக, குளிக்க, சமைக்க போன்ற பல அன்றாட நடவடிக்கைகளுக்கு நீர் தேவைப்படுகிறது. விலங்குகள் மற்றும் தாவரங்கள் உயிர் வாழ நீர் தேவை. நீர் இல்லாவிடில் நீர் ஆவியாகி மேகங்களாக உருவாக முடியாது. அதனால் மழை இருக்காது. இதுதான் நீர்க்கோளத்தின் முக்கியத்துவம்.
பல்வேறு வகையான நீர்நிலைகளின் பெயர்களை எழுதுக. இப்போ நீர்நிலைகளின் பெயர்கள் போட்டு ஆறுகள், ஏரிகள், குளங்கள், நீரோடைகள், கடல்கள், பெருங்கடல்கள். அடுத்தது ரோமன் லெட்டர் 5, விரிவான விடையளிக்க. 1. நீர் சுழற்சியின் படிநிலைகள் யாவை? பக்க எண் 120, 121 இருக்கு. பார்க்கலாமா? 5ல முதல் கேள்விக்குரிய பதில் முழுமையான நீர் சுழற்சியின் நிலைகள். முதல் நிலை ஆவியாதல், இதுலேருந்து இரண்டாம் நிலை ஆவி சுருங்குதல், மூன்றாம் நிலை மழை பொழிவு, நான்காம் நிலை வழிந்தோடுதல் மற்றும் உறிஞ்சப்படுதல். இதுதான் ரோமன் லெட்டர் 5ல முதலாவது கேள்விக்குரிய பதில். அடுத்தது பாருங்க, நீரை சேமிக்க உதவும் வழிமுறைகளுள் சிலவற்றை கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இதில் நான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செயல் திட்டம் இருக்குது தானே, நீர்நிலைகளின் படங்களை சேகரித்து ஒவ்வொன்றையும் பற்றி ஒரு வாக்கியத்தை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க தானே. இதை நீ வந்து ஒரு நோட்டில் வந்து நீர்நிலைகளோட படங்களெல்லாம் சேகரித்து ஒட்டி அதை பற்றி ஒரு வாக்கியம் எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த செயல் திட்டத்தை நீங்கள் செய்யுங்க. ஆனால் இங்கே இடம் இருக்கிறதுனால நான் ரோமன் லெட்டர் 5ல் ரெண்டாவது கேள்வி இருக்குது தானே, நீரை சேகரிக்க உதவும் வழிமுறைகள், அதை நான் இங்கே எழுதியிருக்கேன். அதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. பாருங்க, நாம் நீரை மிகவும் சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். 2. நீர்நிலைகளில் குப்பைகள் கொட்டுவதை தவிர்க்க வேண்டும். 3. சாக்கடை கழிவுகள் நீரில் கலப்பதால் நீர் மாசுபாடு அடைகிறது, நம்மால் பயன்படுத்த முடியாமல் போய்விடுகிறது. 4. பல் துலக்கும் போதும் துவைக்கும் போதும் தண்ணீரை வீணாக ஓடவிடக்கூடாது. 5. மழைநீர் சேகரிப்பை ஒவ்வொரு வீட்டிலும் மேற்கொள்ள வேண்டும். இதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி 5 பாயிண்ட் மட்டும் எழுதுனா போதும். வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் கூட அதையும் நீங்கள் இதோட சேர்த்து எழுதலாம். இதோட அலகு 2 நீர்க்கோளம் அதனுடைய மதிப்பீடு வகுப்பு முடிஞ்சது. அடுத்த வகுப்பில் நம்ம பார்க்கலாம். நன்றி.